கணவருக்கு தெரியாம நடிகை ஸ்ரீதேவி செஞ்ச அந்த விஷயம். போட்டு உடைச்ச பிரபலம். இதெல்லாம் நடந்திருக்கா? இந்திய சினிமாவுல மறக்கவே முடியாத நட்சத்திரமா ஜொலிச்சவங்க நடிகை ஸ்ரீதேவி. தன்னோட திரை வாழ்க்கையில அடுத்தடுத்து வெற்றிகளை குவிச்சு முன்னணி நட்சத்திரமா விளங்குனவங்க. ஸ்ரீதேவியோட தனிப்பட்ட வாழ்க்கைய பத்தி அதிகம் அறிஞ்சவங்க கம்மிதான். பொதுவாவே அமைதியான சுபாவம் கொண்ட அவங்க சக நடிகர்கள் கூட நெருங்கி பழகுனதில்ல. சின்ன வயசுல இருந்து ஸ்ரீதேவிய நல்லா அறிஞ்ச நடிகை குட்டி பத்மினி இப்போ ஸ்ரீதேவியோட வாழ்க்கைய பத்தி சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அவங்க பேட்டிகள் இணையத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அவங்களோட பேட்டியில ஸ்ரீதேவி புகழ்பெற்ற சமயத்துல பல படங்கள்ல நடிச்சு லட்சக்கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க. அப்போ மகள் கட்டுப்பாட்டை மீறி போயிடுவாரோ அப்படிங்கிற பயத்துல ஸ்ரீதேவியோட அம்மா மாலை நேரங்கள்ல அவங்க வெளியே போறதை தடுக்க ஒயின் கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் ஒயின் குடிச்சிட்டு உடல் ஆரோக்கியத்துக்காக எட்டு மணிக்கே தூங்கிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்ரீதேவியோட அம்மா தான் செஞ்சாங்க அப்படின்னாலும் அது தவறான வழிமுறை அப்படின்னு குட்டி பத்மினி சுட்டி காட்டியிருக்காங்க. காலப்போக்குல ஒயின் இல்லாம ஸ்ரீதேவியால இருக்க முடியல. ஒயின் அவங்களோட வாழ்க்கையில முக்கியமான அங்கமா மாறிட்டதா குட்டி பத்மினி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீதேவிய பார்த்தா அவங்களுடைய மகன்களோட சகோதரி மாதிரியே தோன்றுவாங்க. எப்பவுமே அழகா இருக்கணும் அப்படிங்கறதுல ஸ்ரீதேவி உறுதியா இருந்தாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு உணர்வு அதிகம். அழகு குறைஞ்சிட்டா மார்க்கெட் இருக்காது அப்படின்னும் தன்னை பத்தி எல்லாரும் எப்பவுமே பாராட்டி பேசணும் அப்படின்னும் ஸ்ரீதேவி விரும்பினாங்க. இதனாலேயே அவங்க ஏராளமான பிளாஸ்டிக் சர்ஜரி சிகிச்சைகளையும் பண்ணிக்கிட்டாங்க. லண்டன்ல இருந்த ஒரு பிரபலமான பிளாஸ்டிக் சர்ஜன் மூலமா ஸ்ரீதேவி இந்த அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டதா அவங்களோட நெருங்கின தொடர்பு கொண்ட ஒருத்தர் தங்கிட்ட சொன்னதா குட்டி பத்மினி சொல்லிருக்காங்க. ஸ்ரீதேவி தன்னோட மூக்க மட்டும் நாலு தடவை அறுவை சிகிச்சை பண்ணிருக்காங்க. கன்னங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளையும் அறுவை சிகிச்சைகள் பண்ணிருக்காங்க. இத தன்னோட கணவருக்கு தெரியாம லண்டன்ல ஷாப்பிங் போறதா சொல்லிட்டு போய் பண்ணிருக்காங்க. கடுமையான உணவு கட்டுப்பாட்டையும் ஸ்ரீதேவி பின்பற்றிருக்காங்க. ஸ்ரீதேவியும் அவங்களோட ரெண்டு மகள்களும் ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதிக செலவு செஞ்சதா தான் கேள்விப்பட்டதா குட்டி பத்மினி சொல்லிருக்காங்க. பல சொத்துக்கள் விற்பனை செய்யப்பட்டுருச்சு. இந்த செலவுகளுக்காக போனி கபூர் படங்களை தயாரிக்கவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதனால ஸ்ரீதேவிக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு இடையில ஸ்ரீதேவிக்கும் அவரோட சகோதரி லதாவுக்கும் இடையில சொத்து தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒரு வகையில லதா செஞ்சது தப்பு கிடையாது. ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல லதாவை சந்திச்சப்போ, நீ செய்யறது தவறு இல்லையா, இது எல்லாமே அவளால சம்பாதிக்கப்பட்டது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு லதா, ஸ்ரீதேவி போனி கபூரை முழுசா நம்பி அவர் சொல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் கையெழுத்து போட்டா, அப்புறம் நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. ஒரு வகையில இது உண்மைதான். ஸ்ரீதேவி சம்பாதிச்ச சொத்துக்கள் அது. ஆனா ஒரு சகோதரி அதை பாதுகாக்க நினைச்சதும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில ஸ்ரீதேவிக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்துச்சு. இருந்தாலும் இது எல்லாமே இழந்துட்டு கடைசியில ஜிஏடி நகர்ல இருக்கக்கூடிய வீடு மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு. பல தடவை ஸ்ரீதேவி காசோலை வழக்குகள்ல சிக்குனாங்க. இது எல்லாத்தையுமே செய்தித்தாள்கள்ல படிக்கிறப்போ நான் பயந்தேன். ஸ்ரீதேவி இதை எப்படி சமாளிக்க போறா அப்படின்னு யோசிச்சேன். ஆனா அவங்களோட கணவர் எல்லாத்தையும் தீர்த்து வச்சாரு. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஸ்ரீதேவியை பாதிக்காம அவங்களோட கணவர் பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க குட்டி பத்மினி.